காலமே நீ எழுந்து கடவுளை துதி. காலமே நீ எழுந்து கடவுளை துதி நந்து கால தாமதம் நந்தந்து என் மனமே.
ஹல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் எங்கள் அன்பின் வாழ்த்துகள். ஆமென். இந்த காலை வேளையிலும் கூட தேவனுடைய நாமத்தை ஒரு பாடலை பாடி நாம் அனைவரும் மகிமைப்படுத்தலாம். எல்லோருக்கும் தெரிந்த ஒரு பழைய பாடல், ஆண்டவர் படைத்த வெற்றியின் நாள் இது, இன்று அகமகிழ்வோம் அக்களிப்போம் அல்லேலூயா பாடுவோம். நாம் அனைவரும் இணைந்து உற்சாகத்தோடு பாடி அந்த தேவனுடைய நாமத்தை நாம் ஒரு மனதோடு மகிமைப்படுத்தலாம். நல்ல உற்சாகத்தோடு இருக்கிற இடங்களை கரங்களை தட்டி ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஆண்டவர் படைத்த வெற்றியின் நாளிது, இன்று அகமகிழ்வோ ஆக்களிப்போ அல்லேலூயா பாடுவோ. இன்று அகமகிழ்வோ ஆக்களிப்போ அல்லேலூயா பாடுவோ. அல்லேலூயா தோல்வி இல்லை, அல்லேலூயா வெற்றி உண்டு, அல்லேலூயா தோல்வி இல்லை, அல்லேலூயா வெற்றி உண்டு. ஆண்டவர் படைத்த வெற்றியின் நாளிது, இன்று அகமகிழ்வோ ஆக்களிப்போ அல்லேலூயா பாடுவோம். சொல்லுவோமா? எனக்கு உதவிடும், எனக்கு உதவிடும் எனது ஆண்டவர் என் பக்கம் இருக்கிறார். எனக்கு உதவிடும் எனது ஆண்டவர் என் பக்கம் இருக்கிறார். இந்த உலக மனிதர்கள் எனக்கு எதிராக என்ன செய்ய முடியும்? இந்த உலக மனிதர்கள் எனக்கு எதிராக என்ன செய்ய முடியும்? சொல்லுமா, தோல்வியில்லை, தோல்வி இல்லை எனக்கு, வெற்றி பவனி செல்வே.
தோல்வி இல்லை நமக்கு, வெற்றி பவனி செல்வோம். ஆண்டவர் படைத்த, ஆண்டவர் படைத்த வெற்றியின் நாளிது. இன்று ஆக மகிழ்வோ, ஆக்களிப்போ, அல்லேலூயா பாடுவோ. இன்று ஆக மகிழ்வோ, ஆக்களிப்போ, அல்லேலூயா பாடுவோம். சொல்லுவோம், அல்லேலூயா, அல்லேலூயா, தோல்வி இல்லை, அல்லேலூயா, வெற்றி உண்டு, அல்லேலூயா, தோல்வி இல்லை, அல்லேலூயா, வெற்றி. சொல்லுவோம், எனது ஆற்றலும் எனது ஆற்றலும் எனது பாடலும் எனது மீட்புமானா, எனது ஆற்றலும் எனது பாடலும் எனது மீட்புமானா, நீதிமான்களின் கூடாரத்தில் வெற்றி குரல் ஒலிக்கட்டும். நீதிமான்களின் கூடாரத்தில் வெற்றி குரல் ஒலிக்கட்டும். தோல்வி இல்லை, தோல்வி இல்லை எனக்கு, வெற்றி பவனி செல்வே. தோல்வி இல்லை நமக்கு, வெற்றி பவனி செல்வோ. நம் ஆண்டவர் படைத்த வெற்றியின் நாளிது. இன்று அகமகிழ்வோ, ஆக்களிப்போ, அல்லேலூயா பாடுவோ. இன்று அகமகிழ்வோ, ஆக்களிப்போ, அல்லேலூயா பாடுவோ. சொல்லும், என்றும் உள்ளது உமது பேரன்பு, என்றும் நான் பறைசாற்றுவேன். நல்ல உள்ளத்தின் ஆழத்திலிருந்து என்றும் உள்ளது உமது பேரன்பு, என்றும் பறைசாற்றுவே. என்றும் உள்ளது உமது பேரன்பு, என்றும் பறைசாற்றுவே. துன்ப வேளையில் நோக்கி கூப்பிட்டேன், துணையாய் வந்தீரையா. என் துன்ப வேளையில் நோக்கி கூப்பிட்டேன், துணையாய் வந்தீரையா, தோல்வில்லை தோல்வி இல்லை எனக்கு, வெற்றி பவனி செல்வே, தோல்வி இல்லை நமக்கு, வெற்றி பவனி செல்வோம். எல்லோரும் இணைந்து ஆண்டவர் படைத்த வெற்றியின் நாளிது, இன்று அகமகிழ்வோம் அக்களிப்போம் அல்லேலூயா பாடுவோம். ஆம் தகப்பனே, ஒவ்வொரு நாட்களிலும் கர்த்தர் எங்களுக்கு வெற்றியை தருகிற தேவனாய் இருக்கிறவரே உம்மை துதிக்கிறோம். ஜெயம் தருகிற தேவனாய் இருக்கிறவரே உம்மை துதிக்கிறோம். கர்த்தாவே, இந்த காலை வேளையிலும் உம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் அருகாமையில் வந்து எங்களை விடுவிக்கிற தேவனாய் இருக்கிறவராய் இருக்கிறபடியினால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த காலை வேளையிலும் கூட உம்மை பாடி உம்மை கீர்த்தனம் பண்ண எங்களுக்கு உதவி செய்தீர் ஆண்டவரே. தொடர்ந்து உம்முடைய வார்த்தைகளை கேட்கவும் தியானிக்கவும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்வீராக. சகல துதி கன மகிமை உமக்கு ஒருவருக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென்.
அன்பான நல்ல தேவ பிள்ளைகளே, இந்த அதிகாலை நேரத்துக்காக ஆண்டவரை துதித்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம். இந்த நல்ல நாளிலும் கூட ஆண்டவர் நம்மை நிறைவாய் ஆசீர்வதித்து நம்மை பத்திரமாய் பாதுகாத்து அவருடைய செட்டையின் மறைவிலே மறைத்து வைத்து தீங்கு நம்மை நெருங்காதபடி பாதுகாக்க வேண்டும் என்பது அவருடைய சித்தமாயிருக்கிறது. அவருடைய சித்தத்தின்படி நாம் பத்திரமாய் பாதுகாக்கப்பட்டு ஒரு வெற்றியான வாழ்வு வாழ வேண்டும் என்று ஆண்டவரை நோக்கி நாம் அன்றாடும் பொழுது கர்த்தர் நமக்கு நல்ல பாதுகாப்பையும் வெற்றியான வாழ்வையும் தர சித்தமுள்ளவராய் இருக்கிறார். ஆம், அருமையான தேவச்சனமே, இஸ்ரவேல் ஜனங்கள் கானான் தேசத்துக்கு குடியேற்றப்படுவதற்கு வழி நடத்தப்பட்டு சென்றார்கள். அந்த தேசத்தில் போய் குடியிருக்கும் பொழுது ஆண்டவர் யோசுவாவோடு சொன்னார், இந்த ஜனங்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். பாதுகாப்பாக இருப்பதற்கு அடைக்கல பட்டணங்களை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். ஒருவேளை தவறுதலாக ஒரு மனிதன் தவறு செய்து விட்டானானால் அந்த அடைக்கல பட்டணத்துக்குள்ளே ஓடி வந்து பத்திரமாய் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாயிருந்தது. அதுதான் யோசுவாவின் புஸ்தகம் 20வது அதிகாரம் 1, 2, 3 வசனங்களை நீங்கள் அங்கே வாசிப்பீர்களானால், கர்த்தர் யோசுவாவை நோக்கி, நீ இஸ்ரவேல் புத்தரோடே செல்ல வேண்டியது என்னவென்றால், அறியாமையினால் கைப்பிசகாய் ஒருவனை கொன்றவன் ஓடி போகும்படிக்கு நான் மோசேயை கொண்டு உங்களுக்கு கற்பித்த அடைக்கல பட்டணங்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொள்ளுங்கள். அவைகள் உங்களுக்கு இரத்தப்பழி வாங்குறவனுடைய கைக்கு தப்பி போயிருக்கத்தக்க அடைக்கலமாயிருக்கும். மோசேயிடத்தில் ஆண்டவர் சொன்னார், எண்ணாகமம் 35:6 இந்த ஜனங்கள் அடைக்கலமாக இருக்க வேண்டும், பாதுகாக்க இருக்க வேண்டும். ஒருவேளை தவறு செய்தால் கூட அவர் பாதுகாக்கப்பட வேண்டும். அதற்கு அடைக்கல பட்டணங்களை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளுங்கள். ஆம், அருமையான தேவச்சமனமே, நமக்கு ஒரு அடைக்கல பட்டணம் உண்டு. என் ஆண்டவர் நம்மை அடைக்கலத்திற்குள்ளால் வைத்து பத்திரமாய் பாதுகாக்க விரும்புகிறார். அதுதான் உபாகமம் 33:27 நீங்கள் பார்ப்பீங்களானால் அங்கே தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, அநாதி தேவன் உனக்கு அடைக்கலம், அவர் நித்திய புயங்கள் உனக்கு ஆதாரமாக இருக்கும் என்று சொல்லி தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது அல்லவா? அருமையான தேவ பிள்ளைகளே, ஒரு புதிய ஆண்டிலே நாம் பிரவேசித்திருக்கிறோம். நாம் அடைக்கலமாக பத்திரமாய் பாதுகாக்கப்பட்ட ஒரு வாழ்வு வாழ வேண்டும். நம்முடைய சந்ததிகள் பத்திரமாய் பாதுகாக்கப்பட வேண்டும். பொல்லாங்கனுடைய கிரியைகள் தொடாதபடிக்கு பாதுகாக்கப்பட வேண்டும் என்பது தேவனுடைய அனாதி சித்தமாய் இருக்கிறது. உங்கள் குடும்பங்களும் பாதுகாக்கப்பட வேண்டும், இல்லங்களும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. அதுதான் யாத்திரையாகமம் 12வது அதிகாரம் 13வது வசனத்தை நீங்கள் பார்ப்பீங்களானால், இந்த இரத்தம் உங்கள் வீடுகளிலே அடையாளமாக இருக்கட்டும், உங்கள் நிலை கால்களிலே அது பூசப்பட வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் மோசேயோடு கட்டளையிட்டார். அருமையான தேவச்சனமே, நம்முடைய இல்லங்களை சுற்றிலும் இரத்த வேலி போடப்பட வேண்டும். இல்லங்கள் சத்துரு உள்ளே நுழையாதபடி பாதுகாக்கப்பட வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. அது மட்டுமல்ல, நம்முடைய உடைமைகளை எல்லாம் சுற்றி ஆண்டவர் வேலி போட வேண்டும், பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதும் தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. யோபுவின் புஸ்தகம் 1வது அதிகாரம் 10வது வசனத்தில் பார்க்கும் பொழுது, யோபுவும் யோபுக்கு உண்டான அனைத்தையும் ஆண்டவர் வேலியடைத்து பாதுகாத்தார் என்று சொல்லி தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது. அது மட்டுமல்ல, சகரியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 2வது அதிகாரம் 5வது வசனத்தை நீங்கள் அங்கே பார்ப்பீங்களானால், அங்கே அக்கினி மதிலும் கோட்டையுமாய் இருந்து உங்களை நான் பாதுகாப்பேன், சத்துரு உள்ளே நுழையாதபடி உங்களை பாதுகாப்பேன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, சகரியா 2:7 நீங்கள் பார்ப்பீங்களானால், அங்கே தனி மனிதனை, ஒவ்வொரு தனி மனிதனையும் ஆண்டவர் பாதுகாக்க சித்தமாக கர்த்தருக்கு பயந்து வாழக்கூடிய மனிதனுக்கு ஒரு நல்ல ஒரு பாதுகாப்பு இருக்கிறது. நீதிமொழிகள் 14:21 நீங்கள் பார்ப்பீங்களானால், கர்த்தருக்கு பயப்பட்டு வாழக்கூடிய மனுஷனுக்கு ஒரு திட நம்பிக்கை உண்டு, அவருடைய பிள்ளைகளுக்கும் அடைக்கலம் கிடைக்கும் என்று சொல்லி தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது.
ஆண்டவர் கர்த்தருக்கு பயப்பட்டு வாழக்கூடிய மனுஷனுக்கு ஒரு ரகசியம் இருக்கிறது. இப்படிப்பட்ட தெய்வீக ரகசியத்தோடு நீங்களும் நானும் இந்த உலகத்தில் வாழ்ந்து செழித்திருக்க வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாக இருக்குது. அநேக நேரங்களில் அநேகர் இந்த சித்தத்துக்கு மாறாக கடந்து போகும் பொழுதுதான் பலவிதமான இக்கட்டுகளுக்கும் வேதனைகளுக்கும் இடம்பட்டு வேதனைப்படுகிறதாக நாம் பார்க்கிறோம். அதுதான் அந்த ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஆண்டு 5வது அதிகாரம் 3வது வசனத்தை நீங்கள் அங்கே பார்ப்பீங்களானால் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீங்கள் உங்களை நான் வேலியடைத்து பத்திரமாய் பாதுகாத்து உங்களுக்கு நல்ல வாழ்வை நான் வைத்திருக்கிறேன். ஆனால் நீங்கள் கசந்த கனிகளை கொடுத்து ஆண்டவருக்கு பிரியமில்லாத வாழ்வு வாழுகிறதுனால நான் அந்த வேலியை தகர்த்து போடுவேன் என்று தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது. மல்கியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 4வது அதிகாரம் 2வது வசனத்தை கூட நீங்கள் பார்ப்பீர்களானால் கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷனுக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கிறது. ஆம், அருமையான தேவச்சனமே, இந்த பாதுகாப்பு வளையத்தை விட்டு நீங்களும் நானும் எடுபட்டு சென்று விடாதபடிக்கு ஆண்டவருக்கு பிரியமான வாழ்வு வாழ்ந்து பத்திரமா இந்த உலகத்தில் வாழ்க்கையில் வெற்றியான வாழ்வு வாழ்வோம். லேவியராகமம் 25:18 சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயந்து அவருடைய தேசத்தில் நாம் வாழும் பொழுது இந்த தேசத்தில் சுகமாய் குடியிருக்க முடியும். அந்த கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளை கை கொண்டு பின்பற்றி நடக்கும் பொழுது இந்த தேசத்தில் நீங்கள் சுகமாய் இருங்கள் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது. அநேக நேரங்களில் ஆண்டவர் நம்மை குறித்து அங்கலாய்க்கிற தேவனாய் இருக்கிறார். மத்தேயு சுவிசேஷம் 23வது அதிகாரம் 37வது வசனத்தில் பார்க்கும் பொழுது ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, எருசலேமே எருசலேமே, கோழி தன் குஞ்சுகளை தன் செட்டை நிலையில் சேர்த்து கொள்வதற்கு மனதாய் இருக்கிறது போல நானும் உங்களை அடைக்கல பட்டணத்துக்குள்ளே சேர்த்து கொள்ள மனதாய் இருக்கிறேன், உங்களுக்கு மனதில்லாமல் போயிட்டே என்று சொல்லி அங்கலாய்க்கிற தேவனாய் இருக்கிறார். ஆம், அருமையான தேவச்சனமே, ஒரு புதிய ஆண்டில் நாம் பிரவேசித்திருக்கிறோம். நம்முடைய உடைமைகள் பாதுகாக்கப்படட்டும், நீங்கள் பாதுகாப்பாயிருங்கள், குடும்பம் பாதுகாக்க இருக்கட்டும். இப்படிப்பட்ட ஒரு அமைதலான வாழ்வு அநாதி தேவன் நமக்கு அடைக்கலமாக இருக்கிறார். நித்திய புயங்கள் அவருக்கு நமக்கு ஆதாரமாக இருக்கிறது. இப்படிப்பட்ட அடைக்கல பட்டணத்துக்குள்ளே வாழ்ந்து பத்திரமாய் வாழ கர்த்தர் உங்களுக்கு அனுகிரகம் செய்வாராக. இந்த பாதுகாப்புக்காக கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பதற்காக அந்த காலையில் இணைந்து நான் உங்களோடு சேர்ந்து ஜெபிக்கும் பொழுது என்னோடு சேர்ந்து இணைந்து கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. அன்பான தேவனே, நீர் எங்களை குறித்து ஒரு மேலான நோக்கத்தை வைத்திருக்கிறீர். நல்ல எங்களை ஒரு நற்குல திராட்சை செடியாக நட்டு அதை சுற்றிலும் வேலி அடைத்து கற்களை பொறுக்கி ஆண்டவரை பத்திரமாய் எங்களை வழிநடத்தி செல்கிற தேவனாய் இருக்கிறீர் என்று ஹல்லேலூயா. ஏசாயா 5வது அதிகாரத்தில் நாங்கள் வாசிக்கிறோமே, அப்படியே நீர் எங்களை பத்திரமாய் பாதுகாத்து ஒரு கனியுள்ள வாழ்வு வாழும்படிக்கு எங்களை நீர் அழைத்திருக்கிறீர். நாங்கள் கசந்த கனியை கொடுக்கும் பொழுது எங்கள் வேலி தகர்க்கப்பட்டு போய்விடும் என்று சொல்லி அங்கே எச்சரிக்கப்பட்டிருக்கிறது. அப்படி ஆண்டவருக்கு பிரியமில்லாத ஏதாவது காரியங்கள் எங்களுடைய வாழ்வில் இருந்து நாங்கள் பாதுகாக்கப்படாத வாழ்வுக்கு நேராய் கடந்து போய் விடாதபடிக்கு கர்த்தாவே, இந்த அதிகாலை நேரம் ஒவ்வொருவரும் அடைக்கல பட்டணத்துக்குள்ளால அப்படியே அடைக்கலம் புகுந்து கர்த்தருக்குள்ளால மகிழ்ச்சியாய் வாழக்கூடிய ஒரு நல்ல வாழ்வை என் ஆண்டவரே நீர் கொடுக்கும்படியாய் செபிக்கிறோம். உம்முடைய புண்ணிய இரத்தம் இந்த உலகத்தில் சிந்தப்பட்டிருக்கிறது. அந்த இரத்தம் உங்களுக்கு அடையாளமாய் இருக்கிறது என்று சொன்னபடியே, நீங்கள் தெளிக்கப்பட்ட இரத்தத்திடத்தில் நீங்கள் வந்திருக்கிறீர்கள் என்று சொன்னபடியே, எங்களுடைய இல்லங்களிலே நிலைக்கால்களிலே உம்முடைய புண்ணிய இரத்தம் தெளிக்கப்பட்டு சத்துரு உள்ளே முளையாதபடி ரூபானோ தோ ரோஷிக்காராதபடி லோகான் டனா சரியா அந்த இரத்தத்தின் வல்லமை சுற்றிலும் வேலி போட்டுக் கொள்ளும்படியாய் செபிக்கிறோம். ஊழியக்காரர்களை தம்முடைய பிள்ளைகளை எல்லாம் அக்கினி ஜுவாலையாக மாற்றுவேன் என்று சொல்லி வாக்கு கொடுத்தபடியே ஒவ்வொரு பிள்ளைகளையும் அக்கினி ஜுவாலையாக மாற்றி தேவனுடைய மகத்துவத்துக்குள்ளால மூடிக்கொள்ளும்படியாய் செபிக்கிறோம்ப்பா. உடைமைகளை எல்லாம் பத்திரமாய் பாதுகாத்து கொடுத்திருக்கிற உடைமைகளை எல்லாம் தேவனுடைய பாதுகாப்புக்குள்ளால் வைத்து தேவன் பத்திரமாய் பாதுகாத்து கொள்ளும்படியாய் செய்கிறோம். இந்த புதிய ஆண்டில் எங்கள் பிள்ளைகளுக்கு எந்த தோஷங்களோ நெருக்கங்களோ பாடுகளோ வேதனைகளோ வராதபடி ஒவ்வொருவரையும் பாதுகாத்து கொள்ளும்படியாய் செபிக்கிறோம். நோய் பிணிகள் உள்ளே நுழையாதபடிக்கு கர்த்தருடைய இரத்த வேலிக்குள்ளால பாதுகாப்புக்குள்ளால வைத்துக் கொள்ளும்படியாய் செபிக்கிறோம். என்னுடைய பிரமாணங்களையும் கட்டளைகளையும் கை கொண்டு நீங்கள் நடக்கும் பொழுது தேசத்தில் நீங்கள் சுகமாய் குடியிருப்பீர்கள் என்று சொல்லி அந்த அடைக்கலப்பட்டணத்துக்குள்ளால சுகமாய் குடிந்து செல்வமாய் செழிப்பாய் சீராய் வாழும்படியான நல்ல வாழ்வை நீர் கொடுக்கும்படியாய் செபிக்கிறோம். உம்முடைய செட்டையின் மறைவில் எங்களுக்கு ஆரோக்கியம் உண்டு. நாங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளருவதற்கு தேவ மகத்துவம் எங்களுக்கு போதுமானதாக இருக்கிறது. உம்முடைய செட்டை நிழலில் எங்களுக்கு ஆரோக்கியம் இருக்கிறது. ஆண்டவரே, அநாதி தேவன் எங்களுக்கு அடைக்கலமாய் இருக்கிறீர். நித்திய புயங்கள் எங்களுக்கு ஆதாரமாய் இருக்கிறது. பத்திரமாய் பாதுகாத்து ஒவ்வொருவரையும் இந்த புதிய ஆண்டிலே கரத்தை பிடித்து செவ்வையாய் வழி நடத்தி செல்ல வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்ட பொழுது ஜெபங்களும் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து காக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை நம்மேல் பிரகாசிக்க பண்ணி இன்னுமென்றும் சதா காலங்களிலும் உறுதியாய் வாழ்ந்து செழித்திருப்பதற்கு பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவரை திரியேக அருள் புரிவாராக. ஆமென், ஆமென், ஆ ஆ ஆ ஆமென்.